Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு திருவிழா மாதிரி வந்து கும்பாபிஷேகத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன். அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு எடுத்த அந்த வீடியோ தாங்க. யார் யார் வந்திருக்கா என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ விலாகை கண்டினியூ பண்ணலாம்.
வானவர் தொழுதெழ ஈரடியானே.
மண்டே எதுவுமா ரித்வீனுக்கு வந்து ஸ்கூல் லீவ் போட வச்சாச்சுங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் அப்படின்றனால வீட்டில் எல்லாருமே லீவ் போட வச்சு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி தான் போட வச்சாச்சு. ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் காலையில் வந்து தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் நம்ம இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இன்னொரு கோயிலும் வந்து கும்பாபிஷேகம் அந்த அன்னைக்கு. ஸோ வந்து ரெண்டு ஊர் ஆட்களும் ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்றனால தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அன்னதானம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த விவசாய இடத்துல தான் வந்து பந்தல் போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் போய் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பிள்ளைகளுக்கு போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட கூட்டிகிட்டு வந்துட்டேன். மணி வந்து நான் தானே கொஞ்சம் கொஞ்சம் பெர்மிஷன் முன்னாடியே கேட்டு வந்திருந்தாருங்க. கயல் கண்மணியும் அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு அப்படின்றனால ராஜதி வந்து அந்த பிள்ளைங்களையும் சேர்த்து வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு கயல், நீ ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆமாத்தா, எங்கத்தா டைமே இல்லை, கூப்பிட்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
சரி வாங்க போகலாம்.
ஏ சாமி, மாமாவா? மாமாவுக்கு நம்ம போன் போட்டு தண்ணி தெளிக்கிற போற சொல்லிக்கலாம். பாவம்
மாமா தூங்குறாரு, டயர்டாக இருக்காரு, தூங்கட்டும்.
மாமா காலையில தானே வந்தார், தூங்கட்டும்.
போலாமா?
தண்ணி தெளிக்கும் போது நம்ம போன் போட்டு வர வச்சுக்கலாம்.
நம்ம நம்ம போலாமா?
வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க.
நாங்கள் சாப்பிட்டாச்சே.
கோட்டு போட இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சன் டிவியில போட்டுருவாங்க.
ரெண்டு வாரத்தில் போட்டுருவாங்க சாமி, அப்போ போகலாம்.
பொட்டு பொட்டு வந்து போச்சு படத்துக்கு சாமி.
நீ தேவதை பிள்ளையா? ம், தேவதையா? சரி ஒரு முத்தம் கொடுத்துரு. ஏ நல்லா கொடு. ஐயா போலாம்டா, கோட்டு கோட்டுன்றியா அவன் வேற. இப்போ எங்க போறோம் நம்ம? யார் யார் வந்திருக்கா? எந்த அத்தை வந்திருக்காங்க? அந்த அத்தை பேர் என்ன? செல்வி அத்தியா? ராஜாத்தி அத்தை? போலாமா?
நம்ம ஊரில் இன்றைக்கி வந்து ரெண்டு கோயிலில் வந்து கும்பாபிஷேகங்க. ஒன்று வந்து இந்த இடத்துல இருக்க கோயில், இன்னொன்று வந்து காளி பகவதி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலையுமே சேம் அதே டைமிங் தான், ஒம்போதரை டு பத்தரை. ராஜாத்தி அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் போய் அன்னதானம்லாம் அவங்களே சாப்பிட விட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு வந்து சரி இங்கே வந்து உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம்.
ప్రసీద ప్రసీద ప్రయత్న ప్రయత్న ప్రవేశ ప్రవేశ సహస్రభాగ్య శ్రీ మహాలక్ష్మీ వ్యాసరాయ నమో నమః.
விடு அப்படியே தூங்கட்டும்.
కుంకుమాయ వర్ణాయ కుందే ధవలాయ చ విష్ణు వాహనమస్తభ్య పక్షిరాజాయ నమో నమః.
எங்களை கொண்டு யாரோ ஐயய்ய
కుంకుమాయ వర్ణాయ కుందే ధవలాయ చ. శ్రీరామ రామ రామే రమే రామే మనోరమే సహస్రనామ వర్ణాయ కుందే ధవలాయ చ విష్ణువాన వసభ్యం పక్షిరాజాయ నమో నమః. కుంకుమాయ వర్ణాయ కుందే ధవలాయ చ విష్ణువాన
கோயிலில் இந்த மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணி தீர்த்தம் ஊற்றுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கழுகு வரும்லங்க. அதே மாதிரி தாங்க ஒரே ஒரு கழுகு வந்துருந்துச்சு. உண்மையாக எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. கழுகு வந்து வட்டம் போடாமல் ஒரே இடத்துல நின்று சேம் கோயிலில் பார்த்த மாதிரியே வந்து ரெக்கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. ரொம்ப அப்படியே உடம்பே சிலுக்குதுங்க அந்த இடத்துல வந்து சொல்லையில் அவ்வளோ ஒரு.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
இங்கேயே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தீர்த்தம்லாம் தெளிச்சதுக்கப்புறம் சேம் அதே அந்த கோயிலையும் வந்து அதே டயத்துலேயே வந்து தீர்த்தம்லாம் தெளிச்சிட்டாங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்றவங்க போய் சாமி கும்பிட்றாங்க. அன்னதானம் வந்து காலையிலேருந்தே நடந்துகிட்டு தான் இருக்குது. சில பேர் வந்து தீர்த்தம்லாம் வாங்கினதுக்கப்புறம் போய் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போ போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா வந்து மணியோட ஃப்ரெண்டு, ஸோ வந்து நம்ம கூட நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. தொப்பையா குளிச்சுட்டு வந்துட்டான். அங்கேயும் ஊத்திட்டாங்களா? அங்க சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். அங்க ஆ பாய் பாய். ஆ ஊர் சாமி கும்பிடு, ஊர் திருவிழா அந்த மாதிரினா கண்டிப்பாக வந்து இந்த வளையல்கார தாத்தா வருவார். எல்லோரும் வளையல் போடுவாங்க. மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி கண்ணாடி வளையல் போட்டால் கழட்டி கழட்டி வச்சுருவேன். இந்த வாட்டி சரி கையிலுக்கு வந்து டைட்டாக இருக்க மாதிரியே போட்டு விட்ருங்க, அப்போ தான் கழட்டாமல் வச்சுருப்பேன் அப்படின்றக்காண்டி கொஞ்சம் டைட்டாக போட்டுட்ருக்கேன். இங்கே தான் வாங்கணும். ஐஸ்கிரீம் வாங்க போனாங்க. அங்கே வந்து ப்ளூ கலர் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. எனக்கு இதே ப்ளூ கலர் ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். அப்படிலாம் வராது தாங்க, அது சும்மா கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க எல்லாத்துக்குமே வந்து வந்தவங்களுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துட்டு டீ வச்சு குடிச்சு முடிச்சுட்டு மேலே நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்கான ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கோம்லாங்க, அங்கே போய் பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து பார்த்தாங்க.
நாங்கள் இப்போதைக்கு வந்து கீழே வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு ராஜாத்தி சொன்னால் இன்னொரு ரேக் வாங்கி டக்குன்னு அடுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படி கண்மணிக்கு தகுந்த மாதிரி இருக்க ட்ரெஸ் செட்ஸ் எல்லாம் வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து போட்டுட்ருக்காங்க. கையலுக்கு பாப்பாவுக்கு வந்து பைஜாமா செட்டு மாதிரி டிஷர்ட் பேண்ட்டு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா, அது நெக்ஸ்ட் பேட்ச் தான் இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏய் நல்லா இருக்குடா. இந்த கிளாத் நல்லா இருக்கு. அதெல்லாம் இதை இப்படி வச்சு ஒரு ஸ்டாண்ட் அடிச்சிட்டீங்கன்னா ஒரு கரெக்டா போட்டோம்னா முடிஞ்சுச்சு. அது இது நான் ஒரு நாள்
ஆமா, கொரியர் கலெக்டர் நீ.
வாசம் போலாம்.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
Right right okay. ஆ சரி ஓகே.
சார் அந்த பிள்ளைய தூக்கிக்கங்க. குட்டி மாமா போறாரு.
இப்ப பாத்தீங்க அப்படின்னம்னா நானும் பவித்ரா வந்து அவங்க அப்பா அவங்க ஊர்ல கோயில் திருவிழா அதுக்காண்டி வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப வருஷம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காரமுள்ள காது குத்துவாங்க. அந்த குளத்துல பிறந்த பிள்ளைகளுக்கு மொதல் முட்டை பிறந்த முட்டை எடுத்துட்டு ஆஹ் காரமுள் காது குத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வீடியோலயும் வந்திருக்கோம், பழைய வீடியோல இருக்கும். மகிழனில பிறக்காத அப்புறம் இப்பதான் கும்பிடுறாங்க. அபிஷேகத்துக்காக ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பவித்ரா வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேமா எடுக்கலாமே அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்கோம். சரி வாங்க, இப்ப அங்க போய் வந்து சாப்பிட்டுட்டு அங்க போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அப்படியே வருவோம்.
சரி போலாமா?
அதெல்லாம் முடிஞ்சிருக்கும். இப்ப அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போறோம்.
ம். ஏற மாட்டேங்குதுடா வண்டி.
லே லே வாங்களா. எப்படி அடின்னு
எங்க
பிச்சுவாக்கு வந்து அடி. சரி சரி பாய். ஏய் பாய் பாய்.
தூங்கிட்டியா? நானும் அம்மாவும் போயிட்டு வந்துட்டோமே. நானும் அம்மாவும் போயிட்டு வந்துட்டோம்ல. வந்து பாரு, போயிட்டு வந்துட்டோம் நாங்க.
சொன்னா இல்லையா தூங்காதடா, கோட் படத்துக்கு போகணும்டான்னு சொன்னல. போய் நீ வாடி தூங்கிட்ட. அப்புறம் கோட் படம் முடிஞ்சு நான் அப்பா போயிட்டு வந்து நைட்டியே மாத்திட்டேன். தலையில கழட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்றது?
என்ன பண்றது, நீ தானே தூங்கிட்ட, படம் முடிஞ்சு போச்சு.
சரி நாளைக்கு போலாம்.
நாளைக்கு போலாம்.
சரி எப்படி போகலாம்? சரி உட என்னோட கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடணும்.
காசு என்ன மரத்துலயா காய்க்குது?
இல்லை பர்ஸ் வந்து காய்க்குது.
ம்.
இப்போ காசு மட்டும் தருவியா? காசு தரியா? அப்பா ஒரு ஆடு பிடிச்சி கொடு. அப்போ
ஏய், உனக்கு சந்தோஷமா? இப்போ சந்தோஷமா?
கோட்டு நீ பார்த்ததே இல்லையாடா?
ஆமா, நான் பார்த்ததே இல்ல.
இல்ல டெய்லி நம்ம ஊர்ல பாக்குற என்னென்னடா உனக்கு தனியா போய் கோட்டு பார்க்கணும்? ஆ யார் ருத்வினு? மையம்மா
உனக்கு என்ன
படம் பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்கு. அந்த அளவுக்கு மோசம் கிடையாது, நல்ல படம் தான்.
அப்புறம்
அப்புறம் உன் டிக்கெட் வேஸ்டா தான் போகுது.
வேற யாராவது வேணா சரி நீங்கள் போய்க்கோங்க, அப்போ நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்.
வண்டியில உட்காந்துக்க, டிரைவர் மாட்ட
ம் சரி ரைட்.
இப்போ வண்டியை விட்டு போக போனால் நாங்கள் எப்படி போகிறது?
ஆ
வண்டியில உட்காந்துக்கங்கிற வெளியவே.
அப்போ நான் டிரைவரா?
ஆ டிரைவர் தான்,
நான் நான் தான் தெய்வது.
நீ தான் டிரைவரா? யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜாத்தி ராஜாத்தி கயல் கண்மணிலாம் நேற்று ஆக்சுவலாக பார்த்துட்டாங்களாம்மா. ராஜாத்தி மட்டும் பார்க்கல. ஸோ ராஜாத்தி, டீச்சர் அக்கா, ஹர்சன், நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம்.
அப்பா அப்பா ஆடு போய்
மோனிகாவும் பார்த்துருச்சு படம்.
மோனிகாவும் பார்த்துருச்சு.
நான்
ரித்வின் இருந்துட்டு நிலா நிலா ஓடிவா அப்படின்னு சொல்லி ரைம்ஸ் பாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு மகிழினியும் வந்து அவன் சொல்ல சொல்ல வந்து ரிப்பீட் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. நீ பாடு. ம் நிலா நிலா ஓடிவா ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க.
தயிர் காக்கும்.
நிலான்னு சொல்ற நின்னா நின்னான் இருக்கா. வர்றா அங்க பாரு, யாருதுன்னு போட்டோ? அத்தை போட்டோடா.
ஓ, இது இங்கேயே வச்சிருக்காங்களா?
ஆ
ஐயோ, பாய் சொல்லு மாமா, பாய் சொல்லு பாப்பா, பாய்.
சரிங்க, ஃபோட்டோ எடுக்கலாம்.
அப்பா இங்க போய் நீ உள்ள தள்ளுது.
உள்ள தள்ளுதா?
பேபி சீட் வாங்கலாம்டா போதும்.
ஏய் அவன் ரித்வின் அங்க இருக்கா?
ஆமா ஆமா, நானும் இங்க.
அப்புறம் எதுக்கு?
என்ன கோட்டு கோட்டுன்னு கேட்டவன். கோட்டு போதுமாடா? எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
படம் உண்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. மகிழினி தான் வந்து படம் பார்க்க விடாம மணியை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தா அப்படியே. அதனால் மணி கொஞ்ச நேரம் தூக்கிட்டு போய் வெளியே நின்று படம் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே படம் பார்த்துக்கிட்டு இருந்தார். நீ தான் பார்த்துட்டு இல்லை செகண்ட் டைம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ அப்படின்னு சொல்லி பாப்பாவை தூக்க விட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கண்மணி வந்திருந்தா பாப்பாவை போட்டிருந்தா மகிழினி கண்மணிக்கும் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் இன்ஸ்டா பேஜ் லிங்க்கும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.